வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து மே மாதத்துக்கான ஒன் மந்த்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து ரெகுலராக ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்ப்போம். அதன்படி நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் பணம் சேமிக்க ஆரம்பிப்போம். இந்த மாதம் வந்து மே ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம வந்து பணம் சேமிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கான savings மெத்தட் வந்து என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து மூணு விதமான savings மெத்தட் வந்து சொல்லியிருப்பேன். அது கூடவே வந்து என்னுடைய இன்றைய semippu எவ்வளோ அப்படின்றதையுமே வந்து வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த உழைப்பாளர் தினம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாடாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் முன்னுக்கு வர்றது அப்படின்றது வந்து உழைப்பால மட்டும்தான். அந்த உழைப்பை மேற்கொள்ளக்கூடிய அனைத்து உழைப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த டைம்ல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நம்ம வந்து கடினமாக உழைக்கிறோம், அது மூலமாக பணம் வருது, அதை சேமிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஹெல்த்லையும் வந்து கவனம் செலுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா நிறைய தண்ணி குடிங்க, மோர், அதுக்கடுத்து வந்து பழம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிக அளவில் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து மரம் நிறைய நடுறதுக்கு வந்து பாருங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு வெயில் இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த வருஷங்கள்ல எல்லாம் வந்து எப்படி இருக்க போதோம்னு நினைக்கிறப்பவே ரொம்ப பயமா இருக்கு. அதுக்கு வந்து நம்ம மரம் நட ஆரம்பிக்கிறோம் அப்படின்றப்போ ஒன் இயர்க்குள்ள ஓரளவுக்கு அது வளர்ந்துக்கும். இது வந்து எல்லாத்துடைய பங்கும் தான். இது வந்து கவர்மெண்ட் செய்யணும், இல்லை அவங்க வீட்டில் செய்வாங்க, இவங்க வீட்டில் செய்வாங்க, இல்லை தன்னார்வலர்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒதுங்கி இல்லாமல் ஒவ்வொரு நபர்களுமே வந்து இறங்கி இது பண்ணுறப்போ தான் நம்மளால வந்து அடுத்தடுத்த வருஷங்கள்ல வந்து ஓரளவுக்கு நம்மளால மேனேஜ் பண்ண முடியும். இன்னும் வந்து நம்ம பசங்க காலத்துல எல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறப்பவே ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. ஸோ அதுக்காக வந்து இது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோளாகவே கேட்டுக்கிறேன். எல்லாருமே வந்து மரம் நடுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு மரக்கன்று வாங்கி கொடுத்து நட சொல்லுங்க. இந்த மாதிரி ஏதோ கொஞ்சமாவது நம்ம வந்து பூமியை காப்பாத்துறதுக்கு, பூமி அப்படின்றத விட நம்மளை நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு வந்து இது ஒரு சான்ஸாக நம்ம வந்து பயன்படுத்திக்குவோம். அது கூடவே வந்து வெயிலில் அலையிறது மாதிரி இருந்துச்சு, வெயில்லையே வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நல்லா தண்ணி குடிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கையிலே வந்து கொடை, தண்ணி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப விஷயங்கள் வந்து நியூஸ்ல எல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதனால நம்மளை நம்ம தான் வந்து கேர் பண்ணிக்கணும். அப்படி பண்ணுறப்போ தான் நம்ம ஃபேமிலிக்குமே வந்து நம்மளுடைய தேவை வந்து இருக்குது, நம்மளுடைய உழைப்பு வந்து கண்டிப்பாக நம்மளுடைய ஃபேமிலியை முன்னுக்கு கொண்டு வரோம் அப்படின்றப்போ நம்மளுடைய ஹெல்த்தையுமே பார்த்துக்கணும். அதுக்காக ஒவ்வொருத்தருக்குமே சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து savings எப்படி பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். மே ஃபர்ஸ்ட் வந்து ஒன் மந்த்துக்கான savings வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து மே ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த savings வந்து ஒன் மந்த் savings தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப குறுகிய காலம் அப்படின்றப்போ நம்ம வந்து சேமிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே டைம் வந்து ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டும் சேமிக்க முடியும். இதில் வந்து மூணு விதமான semippu வந்து சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றுமே வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒரு புது விதமான semippu, அதுவும் சரவணா எனக்கு கற்றுக் கொடுத்தது, அதையுமே உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய இன்றைய semippu எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்க கூட வந்து ஷேர் பண்ணுவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் வருட பிறப்பு, அதுக்கடுத்து வர்ற வரக்கூடிய அட்சய திருதியை, இதுக்கெல்லாம் வந்து நகை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நான் வந்து நகை எதுவும் எடுக்கல. ஏன் அப்படின்னாக்கா பாப்பா வந்து இந்த வருஷம் லெவன்த்து போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ், அதுக்கடுத்து வந்து புக்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வேன் ஃபீஸ், இந்த மாதிரி வந்து நிறைய செலவுகள் இந்த விருப்பம் வந்து எதிர்பார்க்காத மாதிரிக்கு நிறைய செலவுகள் இருந்துச்சு. ஏன்னா வேற ஸ்கூல் வந்து அவங்கள மாற்றி இருக்கிறதுனால நிறைய செலவுகள் இருந்தது. அதோட சரவணாவுடைய ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், புக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுனால நிறையவே செலவாயிடுச்சு. அதுக்காக ஓகே நம்ம வந்துட்டு கண்டிப்பாக இதுக்கு ஒரு gold வாங்கணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இந்த செலவுகள் வந்து பண்ணிக்கிட்டேன். இன்னும் அடுத்தடுத்த வருஷங்கள்ல வருட பிறப்பாக இருக்கட்டும், இல்லை அட்சய திருதியா இருக்கட்டும், வந்துட்டு தானே இருக்க போகுது, அப்போ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கீங்க என்ன வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து உங்க கூட வந்து சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதை சொல்லிட்டேன். இந்த மாதம் savings அமௌண்ட்டு டார்கெட் அமௌண்ட்டுன்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து உங்களால் இன்னுமே வந்து பெட்டராக எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்றத வந்து நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு அதுபடி சேமிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு அமௌண்ட்டுக்குமே வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்றப்போ உங்களுக்கு சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்து என்ன அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களோ அதை வந்து சே சேமிக்க ஆரம்பிங்க. இது கூடவே வந்து வார semippu அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா நானூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ளே சேமிக்கிறது மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வார சேமிப்புல தான் வந்து நான் இப்போ ஒரு புது விஷயமா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருந்தது அப்படின்றதுனால உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸாக வந்து இந்த தின சேமிப்புல வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபாவை தினம் தினம் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறப்போ நம்மளால வந்து ஒரு மாசத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி நூறுரூபா வந்து இது தனியாக சேமிக்க முடியும். ஏன்னா வார சேமிப்புல வந்து ஒரு நானூறு டு ஐநூறு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால. அதுக்கடுத்து வந்து வார semippu, இது வந்து சரவணா தான் எனக்கு கற்றுக் கொடுத்தான். ஒரு நாள் வந்து ஒரு பேப்பரை வச்சுட்டு நிறைய ஒரு ரெண்டு மூணு பேப்பர் எழுதி வச்சுக்கிட்டு சுருட்டி சுருட்டி வச்சுட்டு இருந்தேன். என்னடான்னு சொல்லி கேட்குறப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்க்குறப்ப அதில் வந்து ஐம்பது நூறு இரநூறு அப்படிலாம் எழுதி வச்சுருந்தேன். என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ சொன்னால், நான் வந்து வார வாரம் savings பண்ணுறேன் இல்லையா, ஒரே அமௌண்ட்டாக அப்பா கிட்ட வாங்குறதுக்கு பதிலாக அவங்க கிட்ட வந்து இந்த அமௌ இந்த அமௌண்ட் எழுதின சீட்டை வந்து காட்டுவேன். அவங்க வந்து சூஸ் பண்ணுறது வந்து என்ன அமௌண்ட் வருதோ அதை வந்து நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். ஏன்னா அவன் வந்து வார வாரம் அவங்க அப்பாட்ட வந்து ஏதாவது ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபா அப்படிலாம் சொல்லி வாங்கி வச்சுட்டு அவனுடைய உண்டியலில் போட்டுட்டு இருப்பான்.
இந்த டைம் வந்து இது மாதிரி பண்ணுறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, இதை நம்மளுமே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வாரம் வாரம் வந்து நம்ம ஒரு நூறு டு இரநூறு வந்து சேமிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த நோட்டு மாதிரி எழுதி வச்சுட்டு, அதாவது நம்பர்ஸ் வந்து இந்த பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதில் ஏதாவது ஒரு பேப்பரை எடுக்கிறப்போ நமக்கு வந்து அமௌண்ட் அதில் எழுதியிருக்கும் எழுதியிருப்போம் இல்லையா, அதை வந்து ஒரு அமௌண்ட்டாக savings பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த வா மந்த்ல இருந்து, அதாவது வர வாரங்களில் வந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். அதுக்கடுத்து வந்து தேர்டாக வந்து சில்லறை semippu. சில்லறை சேமிப்புன்றப்போ நம்ம வந்து உண்டியல் வச்சு அந்த சில்லறைகள் வந்து வேஸ்ட் ஆகாமல், இப்போ கடைக்கெல்லாம் போகிறோம், சேஞ்ச் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து அங்கே அங்கே போட்டுறாம அதை வந்து ஒரு உண்டியல்லையோ இல்லை ஒரு ஒரு பவுல் வச்சுட்டோ இல்லை ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு டப்பா வச்சுட்டோ அதில் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டே வரணும். இது வந்து நம்ம கிச்சனில் கூட வச்சுக்கலாம். நமக்கு வந்து திடீர்னு ஒரு கீரை தேவைப்படுது, தெருவில் விற்றுட்டு போகிறாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட போய் ஐம்பது நூறு நீட்டாமல் அதுல இருந்து சில்லறை கூட எடுத்து நம்ம கொடுத்துக்க முடியும். அந்த அந்த மாதிரி பண்ணுறதுக்காக நமக்கு வந்து சில்லறை சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒன்று வச்சுக்கோங்க. உண்டியலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு கிண்ணம் இல்லை டப்பா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு சில்லறை சேமிப்பில் வந்து எவ்வளோங்க பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபாலேருந்து எழுநூறுபா வரைக்கும் நான் வந்து சேமிச்சிட்டு இருக்கேன். என்னைய பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு சமயம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கூட என்னால் சேமிக்க முடியும். ஏன்னா அந்த சில்லறையெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போட்டுடாமல் அதில் வந்து போட்டு வச்சுட்டு இருப்பேன். இந்த பத்து ரூபாய் காயின்லாம் நிறைய பக்கம் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் கூட போட்டு நீங்கள் சேர்த்து வைக்கலாம். சேர்த்து வச்சுட்டு நம்ம பேங்க்லேயோ இல்லை வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கூட அந்த பத்து ரூபாய் காயின்லாம் கொடுத்து நம்மளால மாற்றிக்க முடியும். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து இது ஒரு சேவிங்ஸாக வளர்ந்துட்டு இருக்கும். இதில் வந்து நான் ஒரு சில்லறை சேமிப்புலேயே வந்து நகையெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக ஒரு சில்லறை காசை சேர்த்து வச்சு நம்மளால் ஒரு சின்ன சின்ன நகைகள் வாங்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சில்லறை காசை கூட வேஸ்ட்டாக போட்டு வைக்காமல் சேமிச்சு வைங்க. நான் வந்து டெடி உண்டியல் வச்சுருக்கேன். அதில் வந்து தான் நான் வந்து சில்லறையெல்லாம் வந்து சேமித்து வைப்பேன். இப்போ அதையுமே உங்களுக்கு காட்டுறேன். இந்த டெடி உண்டியலில் தான் வந்து நான் சில்லறையெல்லாம் போட்டு வச்சுட்ருப்பேன். இங்கே வந்து கீ போட்டு எடுக்கிறது மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு சாவி ஒன்று கொடுத்துருக்காங்க, அது வந்து போட்டு எடுத்துக்கலாம். இங்கே இந்த மேலே வந்து இந்த ஹோலில் நம்ம காயின்லாம் போட்டு வைக்கலாம். காயின் மட்டும் இல்லை, நம்ம ரூபா நோட்டும் போடலாம். இருந்தாலும் இது வந்து நான் காயின் போடுறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மந்த்லி மந்த்லி இதில் வந்து சேவ் பண்ணிகிட்டே வந்துட்டு ஒன் மந்த் ஒன் ஒரு டைமோ இல்லை வந்துட்டு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி எடுத்து நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை பேங்க்கில் வந்து கொடுத்து சேஞ்ச் பண்ணி வச்சுப்பேன். எப்படி வந்து சில்லறை காசெல்லாம் சேமிக்கலாம், எப்படி அதை வந்து ரூபா நோட்டாக மாற்றலாம்னு சொல்லிட்டு கூட வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து savings அப்படின்றது வந்து பண்ணுங்க.
இந்த மாதிரி மூணு மெத்தடில் நம்ம சேமிக்கக்கூடிய பணத்தை வந்து நம்ம ஒரு வருஷம் சேவிங்ஸாக கூட பண்ணலாம். அதை வந்து நீங்கள் எப்படி பண்ணலான்னாக்கா, ஒரு உண்டியல் வச்சு நம்ம வந்து அந்த ஒன் இயர் savings மாதிரி பண்ணலாம். இது வந்து உடச்சி எடுக்கக்கூடிய உண்டியல், அதாவது மண் உண்டியலாக வச்சு நீங்கள் வந்து சேவ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ நமக்கு வந்து அதில் ஒன்ஸ் போட்டுகிட்டே தான் இருப்போம். அது வந்து ஒரு சேவிங்ஸாக வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம வந்து எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா பிளாஸ்டிக்கில் வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா, அதாவது திறக்க முடியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உண்டியல் வந்து வாங்கி வச்சுட்டு வருஷம் ஒரு டைம் வந்து கட் பண்ணி எடுக்கிறது மாதிரி பண்ணலாம். இல்லை இந்த உண்டியல்லாம் செட் ஆகலைன்னு நினைக்கிறவங்க வந்து gold சிட்டாக போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா மா மாதம் வந்து இந்த அமௌண்ட் என்னால் கன்ஃபார்மாக சேமிக்க முடியும்னு நினைக்கிறவங்க gold சிட்டு ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய சீட்டு. அதுக்கடுத்து பேங்க் இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு சேவிங்ஸாக அதை வந்து மாற்றி போட்டுட்ருக்கலாம். இந்த மாதிரி பல வழிகளில் வந்து நம்மளால் savings பண்ண முடியும். savings அப்படின்றது வந்து நம்ம தான் வந்து ட்ரை பண்ணணும். பண்ணுறப்போ தான் நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும். எந்த வித முயற்சியுமே இல்லாமல் என்னால் சேமிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் சேமிக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் சேமிக்கவே முடியலைன்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த சில்லறை சேமிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து இப்படியே சேமிச்சுட்டு வர்றப்போ உங்களுக்கு அதுவே வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். அடுத்து வந்து எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களால் வந்து ஒரு சேவிங்ஸாக பண்ண முடியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியும் அப்படின்றத வந்து நம்பி செய்யுங்க. நிச்சயமாக மாதம் ஒரு அமௌண்ட் வந்து உங்களாலையும் சேமிக்க முடியும். இப்போ என்னுடைய உண்டியல் savings வந்து பார்க்கலாம்.
நான் வந்து savings பண்ணுற உண்டியல் வந்து இந்த உண்டியல் தான். இது வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து மே ஃபஸ்ட் அன்றைக்கி என்னுடைய savings வந்து நூறுரூபாவாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதத்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு நூறுரூபா போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நம்மளால் அமௌண்ட்டு சேமிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நினைக்காம நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரூபா நோட்டு வந்து ரொம்பிடுச்சு இல்லை வந்துட்டு மேலேயே நிற்கிதுனாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு தள்ளி விட்டிங்கன்னா போயிடும். இதில் வந்து ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு நம்பிக்கை தான், பணம் நிறைய சேரும் அப்படின்றது மாதிரிக்கு. ரெண்டாவது அந்த ஸ்மெல்லுக்கு வந்து எறும்பு இதெல்லாம் வந்து உள்ளே போகாது, அதுவும் ஒரு காரணம். தண்ணி படாத இடத்துல வைங்க. ஈரம் இல்லாத இடம், அதுக்கடுத்து வந்து இனிப்பு பொருட்கள் இருக்கிற இடமா இல்லாமல் வச்சோம் அப்படின்றப்போ நம்மளால் இதில் வந்து ரெண்டு வருஷம் கூட நம்மளால் பணம் சேமிக்க முடியும். எந்த ஒரு பணத்துக்கு பாதிப்பும் வராமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.